ஒரு பொண்டாட்டி. எத்தனை பிள்ளைங்க? ஒண்ணு. ஒண்ணுதான். கொஞ்சம் கூடனா ரெண்டு. இந்த மூணை பார்த்தா இவன் அழறான், மூணாங்கிறான். சொல்லணும், எங்க ஆத்தா எங்க தாத்தா எல்லாம் பதினாறும் பதினேழு பெற்றுட்டு இருந்தாங்க. அல்லாவின் மீது அபரிமிதமான நம்பிக்கை இருந்தது. வறுமையான காலம், வளர்ச்சி இல்லாத காலம், நிரப்பமான வாழ்க்கை, எல்லா வளர்ச்சியும் இருக்கு. ஆனா குழந்தை பஞ்சம். ஏன்னா என் மனதை, என் பொறுப்பை நானே எடுத்துக்கொண்டேன். ரப்பை நான் நம்பவில்லை. ரப்பை நம்ம திரும்ப திரும்ப பிள்ளைகிட்ட அதானே சொல்றான், உனக்கு நான் சோறு போடுறேன், உன்னை படிக்க வச்சிருக்கிறேன், உன்னை நான் பார்த்தேன். எப்படி திரும்ப சொல்லணும்? உன்னை அல்லாஹ் படைத்தான், உனக்கு தந்தையாக அல்லாஹ் என்னை ஆக்கினான், உனக்கு அல்லாஹ் அறிவை தந்தான், என்னுடைய கடமை நான் செய்தேன், ரப்பனுடைய கடமை நீ செய். பிள்ளைகளை வளர்த்த போது அல்லாஹ்வை காட்டி வளர்த்த வேண்டுமா இல்லையா? அல்லாஹ்.